ஐம்பது பர்சன்ட் பெண்கள் லெவன்த் டுவெல்த் படிக்க போறதே கிடையாது. எழுபது பர்சன்ட் மாணவர்கள் வேலைக்கான திறனே இல்லை. திறன் வளர்ப்புன்றது ரொம்ப ஜீரோவா இருக்குது. இங்க காலேஜஸ் நிறைய மூடிட்டாங்க. இன்ஜினியரிங் காலேஜ் நிறைய ஏகப்பட பாதிக்கு பாதி மூடி இருக்கிறாங்க. நிறைய கல்லூரிகளில் வந்து பாத்தீங்கன்னா ஊழல் மடிந்து போய் கிடக்கு. நிறைய பல்கலைக்கழகங்கள்ல ஊழியர்களுக்கு பேராசிரியர்களுக்கு சம்பளம் கூட கிடைக்காம இருக்கு. பள்ளி கல்வித்துறையை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு எஜுகேஷனுக்கு வந்து ஒதுக்கப்படும் பணம் என்பது ரொம்ப மிக குறைவாக இருக்கிறதாக சொல்கிறார். கல்வி கடன் ரத்துன்னு சொல்லிட்டு ஏற்கனவே சொல்லியிருந்தார் முதல் அவர் கொடுத்த தேர்தல் வாக்குறுதியில கல்வி கடன் ரத்தும் இருக்கு. ஆனா இன்னைக்கு வரைக்கும் அந்த கல்வி கடனை ரத்தும் செய்யல. தமிழ் எழுத படிக்க தெரியாத மாணவர்கள் இருக்கிறார்கள். தென் மாவட்டங்கள்ல பார்த்து ஜாதிய பிரச்சனை அதிகமாகி கொண்டிருக்கிறது என்று கேள்விப்பட்டோம். மாணவர்களுக்குள் ஜாதிய மோதல் வேற வந்து கல்வி கடனும் கிடையாது. அப்ப அந்த மாணவர்கள் எப்படி படிச்சு முன்னே வருவாங்க? இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக நம்மளுடைய முதலமைச்சர் ஜப்பான் போயிருந்தார், அமெரிக்கா போயிருந்தாரு. எத்தனை புது கம்பெனி இங்க ஆரம்பிச்சிருக்காங்கன்றது ஒரு கணக்கு வேணும். குஜராத்ல இன்வெஸ்ட் பண்றாங்க, உத்தரப்பிரதேஷ்ல இன்வெஸ்ட் பண்றாங்க, நம்மளுடைய தமிழ்நாட்டிலிருந்து இங்க இருந்து போய் அசாம்ல கூட இன்வெஸ்ட் பண்றாங்க. ஆனா இங்க வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வரமாட்டேங்கிறாங்க.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் சமூக செயற்பாட்டாளர் RadhaDevar அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம்.
தமிழக முதல்வர் ஸ்டாலின் தொடர்ந்து சொல்றது என்னன்னா, இந்தியாவிலேயே முதலிடத்தில் இருப்பது தமிழகம் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் ஆளுநர் rn ravi என்ன சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னா, என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, தமிழகம் பின்னோக்கி சென்று கொண்டிருக்கிறது. குறிப்பாக பார்க்கும்போது பள்ளி கல்வியில் பின்னோக்கி செல்கிறது, உயர்கல்வியில் பின்னோக்கி செல்கிறது, அந்நிய முதலீடுகளை ஈர்ப்பதில் பின்னோக்கி செல்கிறது, ஆனால் போதைப் பொருள் புழக்கத்தில் மட்டும் அதிகரித்து கொண்டு செல்கிறது அப்படின்னு rn ravi அவர்கள் வந்து குறிப்பிட்டு பேசியிருப்பதை நீங்கள் எப்படி ஜி பார்க்குறீங்க?
சொல்றதுல வந்து பொய்யெல்லாம் எதுவும் கிடையாது, உண்மை இருக்கு. கிட்டத்தட்ட ஒண்ணு புள்ளி மூணு லட்சம் மாணவர்கள் வந்து உயர்கல்வியில, அதாவது நீங்க எட்டாவதுக்கு மேல படிக்கிறதுல டிராப் அவுட் ஆயிருக்கிறாங்க. ஆஹ் இன்னொன்னு பாத்தீங்கன்னா ஐம்பது பர்சன்ட் பெண்கள் லெவன்த் டுவெல்த் படிக்க போறதே கிடையாது. அதுக்கு முன்னாடியே எட்டாவதோட டிராப் அவுட் ஆகிற அந்த பெர்சன்டேஜ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஐம்பது பர்சன்ட். இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா உயர்கல்வியில வந்து நம்மளோட என்ரோல்மெண்ட் ரேஷியோ அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது உயர்கல்வியை தொடர்பவர்கள் வந்து எவ்வளவு பேர் ரெஜிஸ்டர் பண்ணிக்கிறாங்கன்னா முன்னாடி வந்து தொண்ணூத்தெட்டு பர்சன்ட் இருந்தது. இன்னைக்கு நம்ம தொண்ணூறு பர்சன்ட் தான் வந்திருக்கோம். தொண்ணூறு பர்சன்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் கிட்டத்தட்ட ஒரு எட்டு பர்சன்ட்க்கு மேல வந்து டிராப் அவுட்டா இருக்கு. நிறைய பேர் வந்து உயர்கல்விக்கே போகல அப்படிங்கிறது அதுல இருந்து நமக்கு தெரியுது. சவுத் ஸ்டேட்ஸ்ல நாம தான் லாஸ்ட்ல வேற இருக்கிறோம் அந்த விஷயத்துல. அதற்கப்புறம் வந்து இது படிச்சதுக்கு அப்புறம் கல்லூரிக்கு போன மாணவர்கள் எவ்வளவு பேர் வந்து வேலை வேலைக்கான திறன் உடையவர்களாக இருக்கிறார்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா எழுபது பர்சன்ட் மாணவர்கள் வேலைக்கான திறனே இல்லை. திறன் வளர்ப்புன்றது ரொம்ப ஜீரோவா இருக்குது இங்க. அது ஒண்ணு. அதற்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா எத்தனை பேர் வந்து கல்லூரியில இருந்து படிச்சு வேலை கிடைக்கிறது அப்படின்ற அது அவர்கள் அத அவர்கள் அறிவுக்கும் திறனுக்கும் ஏற்ற வேலை, அவர்கள் வாங்கிய டிகிரிக்கு ஏற்ற வேலை கிடைக்கிறதுனா நைன்டி பர்சன்ட் யாருமே போறது கிடையாது. அவர்கள் படித்த படிப்புக்கான வேலைக்கு அவர்கள் செல்வதும் இல்லை. இது இன்னொரு பக்கம் இருக்கட்டும். இப்படி பாத்தீங்கன்னா பள்ளி கல்வித்துறையும் சரி உயர்கல்வித்துறையிலும் வந்து நிறைய பிரச்சனைகள் ஓடிட்டு இருக்கு. அது போக இன்னொரு விஷயமும் நம்ம பார்க்கலாம். யூனிவர்சிட்டிஸ் காலேஜஸ்ல நிறைய காலேஜஸ் நிறைய மூடிட்டாங்க. இன்ஜினியரிங் காலேஜ் நிறைய ஏகப்பட பாதிக்கு பாதி மூடி இருக்கிறாங்க. ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜஸ் வந்து சிலது மூடியாச்சு. அது போக நிறைய கல்லூரிகளில் வந்து பாத்தீங்கன்னா ஊழல் மடிந்து போய் கிடக்கு. யூனிவர்சிட்டிஸ்ல எல்லாம் பாத்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அண்ணா யூனிவர்சிட்டிலேயே ஒரு பத்து பன்னெண்டு லெக்சரர்ஸ் எல்லாம் பிடிச்சாங்க. அவங்க ஒரு காலேஜ்ல சம்பளம் வாங்கிட்டு இங்கே இன்னொரு பத்து காலேஜ்ல வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. அதே மாதிரி நிறைய பல்கலைக்கழகங்கள்ல ஊழியர்களுக்கு பேராசிரியர்களுக்கு சம்பளம் கூட கிடைக்காம இருக்கு. எந்த விதமான இந்த பல்கலைக்கழகங்கள்ல இந்த கல்லூரிகள்ல வந்து மேம்படுத்தல் திறன் மே வளர்ப்புக்கு என்ன மே மேம்பாடெல்லாம் செஞ்சிருக்காங்க, என்ன மாதிரியான லேப் செட்டப் செஞ்சிருக்காங்க, என்ன மாதிரியான வசதிகளை செய்து கொண்டிருக்கிறார் செய்து கொடுத்திருக்கிறார்கள் அப்படின்லாம் நீங்க போய் ஒரு சர்வேவோ இல்ல ஒரு விசிட்டோ அடிச்சு வந்து பாத்தீங்கன்னா, நான் சொல்வதெல்லாம் அரசு கல்லூரிகளிலும் அரசு பல்கலைக்கழகங்களிலும். தனியாருக்கென்று ஒரு சில விஷயங்கள் அவங்க செய்வாங்க, அதை செஞ்சுட்டே இருப்பாங்க. ஆனா பெரும்பான்மையான மக்கள் படிப்பது வந்து அரசு பள்ளிகளிலும் அரசு கல்லூரிகளிலும். அறுபது பெர்சென்ட் வந்து உங்களுக்கு அரசு கல்லூரி அரசு பள்ளிகள்ல தான் வந்து படிக்கிறாங்க. எழுபது பர்சன்ட் மேல அரசு ப கல்லூரிகள்ல போய் ஜாயின் பண்றாங்க. இந்த இடத்துங்களெல்லாம் வந்து என்ன மாதிரியான ஆஹ் இந்த திறன் வளர்ப்புக்காக வசதிகளை செய்து கொடுத்திருக்கிறார்கள் பார்த்தீங்கன்னா ஜீரோ. இப்ப பச்சையப்பா காலேஜ் இருக்கு இல்லையா, பச்சையப்பா கல்லூரியில ஒரு போராட்டம் நடந்தது. அரசு எடுத்து நடத்த வேண்டும் என்று சொல்லி கொண்டிருந்தார்கள் இல்லையா. அவங்க தனியாரும் நடத்த முடியல, இப்ப அரசும் நடத்துறதுக்கு யோசிக்குது. ஏன்னா அவங்க கிட்ட அதை நடத்துறதுக்கான வாய்ப்புகளும் இல்லை. பள்ளி கல்வித்துறையை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு எஜுகேஷனுக்கு வந்து ஒதுக்கப்படும் பணம் என்பது ரொம்ப மிக குறைவாக இருக்கிறதாக சொல்கிறார்கள். நான் முதல்வன் திட்டத்தை அவங்க இப்ப நிறைவேற்றுறாங்க, அதை கொண்டு வந்தாங்க, நான் முதல்வன் திட்டம் கொண்டு வந்தாங்க. அதில் படித்த மாணவர்களுக்கான வசதிகள் செய்வதற்கு கூட அவங்களே சொல்றாங்க, எங்களுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து பணம் வரல, அதனால நாங்க சில விஷயங்களை இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியல அப்படின்றத இந்த அரசே ஒப்புக்கொண்டுள்ளது. உண்மையை சொல்ல போனோம்னா. அதுக்கப்புறம் பெண் கல் குழந்தைகளுக்கான கல்வி கல்வி கடன் ரத்துன்னு சொல்லிட்டு ஏற்கனவே சொல்லியிருந்தார் முதல் அவர் கொடுத்த தேர்தல் வாக்குறுதியில கல்வி கடன் ரத்தும் இருக்கு. ஆனா இன்னைக்கு வரைக்கும் அந்த கல்வி கடனை ரத்தும் செய்யல. அப்படி நிறைய விஷயங்கள்ல நல்ல நிலையில இருந்த கல்வி துறையும் சரி, தமிழகத்தை சேர்ந்த பள்ளி கல்வியும் சரி, உயர்கல்வியும் கீழே போயிட்டு இருக்கிறன்றது கண்கூடான உண்மை. இதுல rn ravi அவர்கள் சொல்வதற்கில்லை, எல்லாமே தெரியுது. தமிழ் எழுத படிக்க தெரியாத மாணவர்கள் இருக்கிறார்கள் நம்மளோட இதுல. அது பத்தாவது பன்னெண்டாவது படித்த மாணவர்கள் தமிழ் எழுத படிக்க தெரியாதவங்க இருக்காங்க. நீங்க மத்ததெல்லாம் விடுங்க, தாய்மொழி தமிழை பத்தி அவ்வளவு பேசுறமே, எத்தனை சதவீதமான குழந்தைகள் வந்து தமிழ் எழுத படிக்க தெரியுது? இங்க தமிழ் ஆப்ஷன் மொழியா தான் இன்னமும் இருக்கு. சரி, நீங்க சொல்லி கொடுத்தாலும் பள்ளி தமிழ் வந்து எழுத படிக்காத நீ நம்ம என்ன சொல்றோம், லிட்ரஸி ரேட் வந்து எதை வச்சு நீங்க டிசைட் பண்றீங்க? எழுத படிக்க தெரியணும், இதுதான் லிட்ரஸி ரேட். நம்ம கிட்டத்தட்ட கேரளாவுக்கு அடுத்தபடியா இருக்கிறோம் நம்ம லிட்ரஸி ரேட்ல. என்னன்னா காலேஜ் முடிச்சுட்டு எழுத படிக்க தெரிஞ்சவங்க இருக்காங்க. ஆனா எந்த மொழியில எழுத படிக்கிற தெரியுதுன்னு தான் எனக்கு தெரியல. ஆங்கிலத்தில் எழுத படிக்க தெரிஞ்சாலும் அவங்க லிட்ரஸி ரேட்டுக்குள்ள வந்துடுறாங்க. இல்ல பிற மொழியில உருதுல தெலுங்குல எதுல வேணா எழுதலாம். தமிழில் எழுத படிக்க தெரிந்த மாணவர்கள் எத்தனை சதவீதம் பேர் இங்க இருக்கிறார்கள் அப்படின்னு நீங்க ஒரு சர்வே எடுத்து பாத்தீங்கன்னா ஜீரோன்னு சொல்லிடலாம் நம்ம. இல்ல ஒரு பத்து பதினஞ்சு பர்சன்ட் தான் இருப்பாங்க. மித்த பேருக்கு அரசு பள்ளியில் படித்த மாணவர்கள் தவிர மற்றவங்களுக்கு தமிழில் எழுத படிக்க இங்க தெரிவதும் இல்லை. அந்த அரசு பள்ளியில் படித்த மாணவர்கள் தான் அதிகமாக பள்ளியை விட்டு நின்று நிற்கிறார்கள். பல சூழ்நிலைக்காக, வேலை வேலைக்காக நின்னுறாங்க. ஆஹ் நீங்க சொன்ன மாதிரி போதை கலாச்சாரம் மிகுந்து மலிந்து போயிருக்கிறது. டாஸ்மாக்கும் போதையும் இங்க பயங்கரமா இருக்கிறதுனால அதில் ஆஹ் ஊறி போன மாணவர்கள் இன்றைக்கு அதை விட்டு வெளியே வ வர முடியாமல் பள்ளியை விட்டு நிற்கிறார்கள். இப்ப சமீபத்தில் வந்து வட தென் மாநிலங்கள்ல தென் மாவட்டங்கள்ல பார்த்தேன், ஜாதிய பிரச்சனை அதிகமாகி கொண்டிருக்கிறது என்று கேள்விப்பட்டோம். மாணவர்களுக்குள் ஜாதிய மோதல் வேற வந்துட்டு இருக்கு. எங்க இருந்து திடீர்னு இந்த ஜாதிய மோதல் வந்ததுன்னு எனக்கு தெரியல. இதனால் கூட வந்து படிப்பு வந்து பாதிக்கப்படுவதற்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு. அந்த மாணவர்கள் இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும்போது வரமாட்டாங்க. இன்னொன்னு, இந்த மாணவர்களுக்கான ஹாஸ்டல், நீங்க பாத்தீங்கன்னா பிற்படுத்தப்பட்ட மாணவர்களுக்கான ஹாஸ்டலும் சரி, பட்டியலின மாணவர்களுக்கான ஹாஸ்டலும் சரி, அது மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும் மிக மோசமான சூழ்நிலையில் இருக்கிறது. மிக மோசமாக அவங்க வந்து அதை பராமரிக்கிறாங்க. இப்ப அதுக்காக பணம் ஒதுக்கி இருக்கிறதா சொல்றாங்க, மேம்படுத்த போறோம் அந்த மாதிரியான அரசு தங்கும் விடுதிகளைன்றாங்க. ஆனா ஏன் இது வரைக்கும் செய்யல? ஒரு அதாவது ஐநூறு மாணவர்களுக்கு ரெண்டு டாய்லெட்லாம் இருக்கு ஒரு இடத்துல, ஒரு அரசு தங்கும் விடுதியில. அப்ப பட்டியலின மக்க மாணவர்களும் சரி, பிற்படுத்தப்பட்ட மாணவர்களும் படிக்கணும்னு நீங்க சொல்றீங்க, படிச்சு வெளியில வரணும்னு. ஆனா அவங்களுக்கு வசதி என்ன செய்து கொடுத்திருக்கிறார்கள் என்பது பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. கல்வி கடனும் கிடையாது. அப்ப அந்த மாணவர்கள் எப்படி படிச்சு முன்னே வருவாங்க? எந்த மாதிரியான சூழ்நிலை நீங்க ஏற்படுத்தி கொடுக்குறீங்க? அதே அரசு பள்ளி கட்டடங்கள்ல போனீங்கன்னா, இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பாத்ரூம் கட்டடம் இடிஞ்சு விழுந்திருக்கு. பாத்ரூம் வேணும்னு சொல்லிட்டு ஒரு அரசு பள்ளியில வந்து மாணவ மாணவிகள் போராட்டம் நடத்துறாங்க. அந்த சுற்று சுவர் இல்லாததுனால உள்ள வந்து சட்டவிரோதமாக இந்த நிறைய பேர் ரவுடிகள் வந்து அங்க த தண்ணி அடிச்சுட்டு பாட்டில போட்டு போறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு அரசு பள்ளியில இருந்து கம்ப்ளைண்ட் வந்தது. அரசு பள்ளிகளை நீங்கள் எந்த அளவுக்கு மேம்படுத்தி இருக்கிறீர்கள்? இதெல்லாமே கேள்வியா தான் நமக்கு இருக்கு. அதனால rn ravi அவர்கள் அவர் சொல்லவே வேண்டாம், இது கண்கூடாக எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விஷயம்தான். அது போக நம்மளுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக நம்மளுடைய முதலமைச்சர் ஜப்பான் போயிருந்தாரு, அமெரிக்கா போயிருந்தாரு, பல நாடுகளுக்கெல்லாம் சென்றிருந்தார், துபாய் போயிருந்தாரு. எத்தனை புது கம்பெனி இங்க ஆரம்பிச்சிருக்காங்கன்றது ஒரு கணக்கு வேணும் நமக்கு. அந்த மாதிரி கண்ணுல எதுவுமே தெரிய மாட்டேங்குது. இன்னும் சொல்ல போனா கோயம்புத்தூர்ல இருந்த பல கம்பெனிகள் புலம் பெ அங்கிருந்து பெயர்ந்து பெங்களூர் கர்நாடகாவுக்கு போயிட்டாங்க. ஆஹ் சமீபத்தில் கூட இரண்டு பெரிய கம்பெனிகள் அங்க நிட்டிங் வேர் கம்பெனி, அப்புறம் இன்னொரு கம்பெனி, ஒரு ஐடி சாஃப்ட்வேர் கம்பெனி எல்லாம் வந்து கோயம்புத்தூரை விட்டு இதுக்கு போயிட்டாங்க. சென்னையில இன்னைக்கும் சாம்சங் பிரச்சனை ஓடிட்டு இருக்கு, இன்னும் நிக்கல, நிட்ட நின்ன வாடகை காணோம். ஆஹ் எல்லா இடத்துலயுமே பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கு. ஸோ இந்த பிரச்சனைகள் முடியாம நீங்க இப்ப நம்ம டங்ஸ்டன் வேணாம்னு சொல்லி நிப்பாட்டிட்டோம், பரந்தூர் விமான நிலையம் வேணான்னு ஒரு போராட்டம் ஓடிட்டு இருக்கு, சாம்சன்ல போராட்டம் ஓடிட்டு இருக்கு. இப்படி பல துறைகளிலும் போராட்டமாக இருந்தால் எந்த வெளிநாட்டு கம்பெனி இங்க கொண்டு வந்து இன்வெஸ்ட் பண்ணுவாங்க? இப்ப இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்குன்னு அவங்களுக்குன்னு ஒரு கிளைமேட் இருக்கணும் இல்லையா? இப்ப தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அந்நிய முதலீடுகள் வருவதற்கான சூழ் நல்ல சூழ்நிலை உள்ள மாநிலமா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா இல்ல. நமக்கு முன்னாடி உத்தரப்பிரதேஷ்லாம் போயிடுச்சு, குஜராத்ல இன்வெஸ்ட் பண்றாங்க, உத்தரப்பிரதேஷ்ல இன்வெஸ்ட் பண்றாங்க, நம்மளுடைய தமிழ்நாட்டிலிருந்து இங்க இருந்து போய் அசாம்ல கூட இன்வெஸ்ட் பண்றாங்க. ஆனா இங்க வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வரமாட்டேங்கிறாங்க. ஒன்று ஊழல், இரண்டு இந்த மாதிரி போராட்டங்கள், மக்களுக்கு அதுவும் இந்த சமூக ஆர்வலர்னு சொல்லிட்டு சில பேர்லாம் இருக்கிறாங்க, சில இயக்கங்கள்லாம் இருக்கு தமிழ்நாட்டுல, எல்லாமே லெப்டிஸ்ட் ஐடியாலஜி உள்ளவங்க, அந்த இடதுசாரி சிந்தனையாளர்கள்னு கூட சொல்லலாம் நம்ம. இவங்க எல்லாருமே என்ன பண்றாங்கன்னா இங்க எதுவுமே வரவிடாம பண்றாங்க. முன்றி முன்ன முன்ன கேரளா அப்படி இருந்தது, இப்ப தமிழ்நாடும் அந்த மாதிரியான ஒரு நிலைமையை நோக்கி தான் சென்று கொண்டிருக்கிறது. தென் தமிழகத்தில் எந்த இண்டஸ்ட்ரியும் கிடையாது, எந்த ஃபேக்டரியும் வரமாட்டேங்கிறாங்க. என்னைக்கு வேதாந்தா அந்த இதை ஸ்டெர்லைட்டை மூடினாங்களோ அதோட தூ தூத்துக்குடி பக்கம் யாரும் தலை வச்சு கூட படுக்க மாட்டேங்கிறாங்க. இதுதான் இன்றைக்கு இருக்கும் சூழ்நிலை. இதுல எங்கிருந்து அந்நிய முதலீடு வந்தது? நமக்கே அது கேள்வியாக இருக்குது. ஒரகடம், ஸ்ரீபெரும்புதூர் இங்க இருந்த கம்பெனி எல்லாம் காலி பண்ணி போய் வருஷ கணக்காயிடுச்சு. இப்ப ஃபோர்டு மட்டும் தான் நாங்க திருப்பி வர்றோம்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆப்பிள் ஐபோன் இது இப்ப கர்நாடகாவில ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஸோ இங்கேயும் ஒசூர்ல கொண்டு வரணும்னு சொல்லிட்டு ஒரு முயற்சி நடந்து கொண்டிருக்கிறது. ஆனா இது எல்லாமே மெட்டீரியல் இந்த நாலு வருஷத்துல வந்து இதெல்லாம் நடந்திருக்கா அப்படின்ற கேள்வியை நம்ம கேட்டோம்னா கிடையாது. நாம வந்து அந்த இதுல ரேஸ்ல கூட கிடையாது. எந்த பெரிய கம்பெனியும் தன்னுடைய தலைமையகத்தையும் இங்கே கொண்டு வந்து வைக்கவில்லை, தங்களுடைய கிளை அலுவலகத்தையும் தமிழ்நாட்டில் திறக்கவில்லை. அப்படி இல்லாட்டி எப்படி வேலை வாய்ப்புகள் கிடைக்கும்? இன்றைக்கு வேலை வாய்ப்பை தேடி நம்முடைய இளைஞர்கள் கேரளா, இது கர்நாடகா, பெங்களூருக்கு, பாம்பே, பூனே, டெல்லி, மும்பைன்னு வெளியே தான் போயிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு மேல முன்னேறிய சமூகத்தை சேர்ந்தவர்கள் நாட்டை விட்டு வெளியே போகிறார்கள். மற்றபடி பட்டியலின மக்களாக இருக்கட்டும், பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சேர்ந்த மக்களுக்கும் வந்து வாய்ப்புகள் வந்து தமிழ்நாட்டில் மிக மிக குறைவாகத்தான் இருக்கிறது. வேணும்னா ஸ்விக்கி, ஜொமேட்டோ இந்த மாதிரியான வேலையெல்லாம் நிறைய இருக்கு. ஸ்விக்கி, ஜொமேட்டோ இருக்குது, ஆஹ் ஓலா, உபர் இதெல்லாம் தான் வேலை வாய்ப்புகளாக இங்கே கருதப்படுகிறதே தவிர ஆஹ் சரியான படிப்புக்கேற்ற வேலை இங்கே கிடைக்கிறதா என்றால் இல்லை. அதை தான் rn ravi அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறார்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி.